திருத்தணியில் பாரத வங்கி ஏடிஎம் முன்பு இரண்டு மூதாட்டிகளிடம் நூதன முறையில் 35,000 பணத்தை ஏடிஎம் கார்டை மாற்றி திருடிச் சென்ற மர்ம நபர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் முருகன் கோவிலுக்கு செல்லும் வழியில் உள்ள இந்தியன் வங்கி மற்றும் பாரத வங்கி செயல்பட்டு வருகிறது. இந்த பாரத வங்கி ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்காக தன்ராஜ் கண்டிகை சார்ந்த லைலா என்ற மூதாட்டி பணம் எடுப்பதற்காக இவரது ஏடிஎம் கார்டு அந்த பகுதியில் நின்று கொண்டிருந்த மர்ம நபரிடம் கொடுத்து பணம் எடுக்க கூறியுள்ளார். அந்த மர்ம நபர் பணம் உங்கள் கார்டில் எடுக்க முடியவில்லை, வேலை செய்யவில்லை என்று ஏடிஎம் கார்டை மாற்றி கொடுத்துள்ளார். அந்த மூதாட்டி திரும்பி சென்றுள்ளார். இதேபோல் சிறிது நேரத்தில் அதே பகுதியில் அதே பாரத வங்கி ஏடிஎம்மில் மாம்பாக்க சத்திரத்தை சார்ந்த சுகுணா என்ற மூதாட்டி ஏடிஎம்மில் பணம் எடுக்க தெரியாததால் அங்கு நின்று கொண்டிருந்த அதே மர்ம நபரிடம் ஏடிஎம் கார்டை கொடுத்து பணம் எடுக்க கூறியுள்ளார். அந்த மர்ம நபர் பணம் எடுப்பதாக பாசாங்கு காட்டிவிட்டு உங்கள் ஏடிஎம் கார்டு வேலை செய்யவில்லை, பணம் எடுக்க முடியாது என்று கூறி ஏடிஎம் கார்டை மாற்றி கொடுத்துவிட்டு அந்த மூதாட்டி அந்த பகுதியிலிருந்து நகர்ந்தவுடன் அந்த மர்ம நபர் அந்த பகுதியிலிருந்து வெகு சீக்கிரமாக தான் எடுத்து வந்திருந்த ஆக்டிவா வெள்ளை கலர் இருசக்கர வாகனத்தில் பறந்து சென்றுள்ளார். சிறிது நேரத்தில் மூதாட்டி லைலா, சுகுணா ஆகிய இருவரது செல்போன் குறுஞ்செய்தியில் ரூபாய் 20,000 மற்றும் 15,000 பணம் எடுக்கப்பட்டுள்ளது குறுஞ்செய்தியாக வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த இரண்டு மூதாட்டிகளும் திருத்தணி காவல் நிலையத்தில் ஏடிஎம் வாசலில் மர்ம நபர் ஏமாற்றிவிட்டதை புகாராக தெரிவித்துள்ளனர். அந்த மர்ம நபர் அந்த இரண்டு ஏடிஎம் கார்டுகளில் இருந்து ரூபாய் 35,000 திருத்தணி போலீஸ் டிஎஸ்பி அலுவலகத்திற்கு எதிரில் உள்ள பாரத வங்கி ஏடிஎம் பகுதியிலிருந்து எடுத்துக்கொண்டு சாவகாசமாக திருத்தணியை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். இந்த ஏடிஎம் நூதன முறையில் திருட்டு சம்பவத்தை ஈடுபட்ட மர்ம நபர் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு உள்ளனர். ஆனால் அதில் பெரும் சிக்கலாக போலீசாருக்கு எழுந்துள்ள பிரச்சனை, பாரத வங்கி முன்பு இருந்த காவல் நிலைய கண்காணிப்பு கேமராக்கள் ஐந்தும் வேலை செய்யாமல் இருப்பதால் மற்ற அரசு அலுவலகங்கள் அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா உதவியை நாடி உள்ளனர் போலீசார். திருத்தணியில் இதுபோல் காவல் நிலைய கண்காணிப்பு கேமரா வேலை செய்யாமல் இருப்பதால் திருத்தணியில் குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். காவல் நிலைய கண்காணிப்பு கேமரா சரி செய்வதற்கு என்று தனியாக நிதி காவல் நிலையத்தில் எதுவும் அரசு ஒதுக்காததால் காவல் நிலைய அதிகாரிகள் இந்த பிரச்சனையை சந்தித்து வருவதாக காவலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருத்தணி காவல் நிலையத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக குற்றப்பிரிவு ஆய்வாளர் இல்லை, போலீசாரும் மிகவும் குறைவாக உள்ளதால் தினம்தோறும் திருத்தணி காவல் நிலைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு போலீசார் இல்லாததால் திணறி வரும் காவல் நிலையம் குறைந்த அளவு உள்ள போலீசார். காவல் நிலையத்தில் சுற்றியுள்ள 100 கிராமங்கள் பகுதியில் வேலை செய்ய முடியாமல் பெருத்த சுமையுடன் குற்றச்சாட்டுடன் வேதனை தெரிவித்துள்ளனர் திருத்தணி போலீசார். 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.